ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடச்சி ஊற்றிய முட்டை கறி குழம்பு எப்படி செய்வோம்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து, கடாய் சூடானது எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, சோம்பு, பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயம், நல்லா வதக்கி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண புதினா, அப்புறம் ஒரு உப்பு போட்டு நல்லா வதக்கி ஒரு தக்காளி நல்லா அரைச்சது ஒரு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சால்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை தக்காளி இது போகிற வர நல்லா மூடி வச்சு லிட்டு போட்டு மூடி கூட ஒரு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதும் மசாலாலாம் போட்டுருங்க. சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கரம் மசாலா ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு மூடி முட்டையை உடைச்சி ஒவ்வொரு முட்டையை 2 முட்டை எடுத்து ஒவ்வொரு முட்டையாக தனித்தனியாக உடச்சி ஊற்றுங்க. கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் மேலே அந்த தூவி ஸ்லைஸாக பண்ணி வச்சுருக்க கேப்சிகமும் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸு அது சூப்பரான முட்டை குழம்பு, உடச்சி வச்சு முட்டை குழம்பு ரெடி. கொத்தமல்லி தூவி இந்த கிரேவி சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.